உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு 41ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை வையம்பாளையத்தில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. கோவை வையம்பாளையம் கிராமத்தில் உள்ள உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு மணிமண்டபத்திற்கு காலை முதலே தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான விவசாயிகள், விவசாய சங்கத்தினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் வருகை புரிந்தனர். தொடர்ந்து உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் வேலுச்சாமி தலைமையில் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதுகுறித்து மாநில தலைவர் வேலுச்சாமி கூறுகையில், விவசாயிகளுக்காக எண்ணற்ற தியாகங்களை செய்தவர் நமது உழவர் பெருந்தலைவர். எனவே அவரது நினைவு நாளை அனுசரிக்கும் வகையில் நாங்கள் அஞ்சலி செலுத்தினோம். பால் கொள்முதல் விலையை 15 ரூபாய் உயர்த்த கோரி பலமுறை கோரிக்கை வைத்தும் பலன் இல்லை. எனவே வரும் 29ஆம் தேதி கால்நடைகளுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாநில துணைத் தலைவர் ராஜா பெருமாள், திருப்பத்தூர் GK Ganapathi, Salem மாவட்ட தலைவர் ESM Ezhumalai மற்றும் மாநில மாவட்ட சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் விவசாயிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு விவசாயிகளிடமிருந்து பால் கொள்முதல் ஆவின் நிறுவனம் மூலம் செய்து வருகிறது. பசும்பால் மற்றும் எருமைப்பால் லிட்டர் ஒன்றுக்கு கொள்முதல் விலையிலிருந்து தற்போது விலையிலிருந்து 15 ரூபாய் கட்டுப்படியாகவில்லை என்று உயர்த்தி வழங்க கோரி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தது. இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று பால் கொள்முதல் விலையை 15 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படவில்லை. ஆகவே தமிழ்நாடு அரசிற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தை பொறுத்த அளவிற்கு அனைத்து விவசாய சங்கங்களையும் கூட்டமைப்பை கூட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டது. கடந்த மாதத்திற்கு முன்பு கடும் மழையின் காரணமாக அந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதனுடைய போராட்டம் அரசு விவசாயிகளுடைய கோரிக்கை பால் கொள்முதல் விலை 15 ரூபாய் உயர்த்தாத காரணத்தை முன்னிட்டு வருகின்ற 29ஆம் தேதி காலை 10 மணிக்கு தமிழ்நாடு முழுவதும் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் தமிழகத்தில் உள்ள விவசாய சங்க கூட்டமைப்புகள் அனைத்து விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக தமிழகம் முழுவதும் கால்நடைகளுடன் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலையில் கால்நடைகளுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் தீர்மானிக்கப்பட்டு அந்த போராட்டம் வெற்றிகரமாக நடைபெற்று அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் என்று இந்த மறைந்த உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் நினைவு நாளில் இந்த பத்திரிகையின் ஊடகத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விட்டுகிறேன்.